Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதுல ஊத்திக்கலாம். ஆயில் வந்து சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரது வரைக்கும் வதக்குனா போதும். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து நல்லா போகணும். நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் வந்து நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் முட்டைக்கோஸ் வந்து துருவி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேரட் எடுத்து அதையும் துருவி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம போட்டிருக்க இந்த கேரட், பீன்ஸ், முட்டைக்கோசு எல்லாமே வந்து ஆயில்ல வந்து நல்லா வதங்கணும். அதனால நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதுல தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த ஆயிலே வந்து இந்த காய் எல்லாமே வேகணும். அப்பதான் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்ப நம்ம வந்து ஓபன் பண்ணி பாத்திரலாம். நம்ம போட்ட காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சான்னு செக் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இதுல வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பிளேக்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வேண்டி இந்த ரெண்டு தான் சேர்த்திருக்கேன். வேற எந்த பொடியும் சேர்க்க போறதில்ல. அதனால எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுல உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப இதுல வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதுல ஊத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இதுல ஊத்திடலாம். ஊத்திட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்ப எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்க்க வேண்டாம்னா நீங்க வந்து இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ஆறதுக்குள்ள நம்ம மேல் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்ப நான் வந்து ஒரு 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பவுல்ல வந்து சின்ன சின்னதா பிச்சு போட்டுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல நம்ம எடுத்து வச்சிருந்த பிரெட்டை வந்து சின்ன சின்னதா இதுல வந்து பிச்சு போட்டுடலாம்.
நான் வந்து எல்லா பிரெட்டையுமே இப்போ வந்து சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இது வந்து லைட் சூடா இருக்கு. இதை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரெட் வந்து நமக்கு வந்து மாவு பதத்துல வேணும். அதனால நம்ம பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்தனால எனக்கு வந்து 1/4 கப் பால் வந்து கரெக்டா இருக்குது. நீங்க வந்து பிரெட் அதிகமா எடுத்தீங்கன்னா பால் வந்து எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நல்லா கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதுல வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃபிளவர் மாவு சேர்க்கும் போது வந்து எண்ணெய் வந்து அதிகமா குடிக்காது. பிரெட்னால எண்ணெய் வந்து அதிகமா குடிக்கும். அதனால எண்ணெய் குடிக்காம இருக்கும். அதே டைமுக்கு நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும். அதனாலதான் கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நமக்கு வந்து மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஸ்டஃபிங்கும் ஆறிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்நாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கையில வந்து கொஞ்சமா ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பிரெட்ல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். கொஞ்சமா எடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம கையில வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இப்படி கொஞ்சமா சின்னதா இப்படி விரிஞ்சு வரும். கையில ஆயில் தடவிட்டு பண்ணுங்க, அப்பதான் ஒட்டாம வரும். நமக்கு பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். பாத்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து இதை ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங்கை வந்து இதுல வச்சிடலாம். சென்டர்ல வச்சுக்கலாம். இதை ஸ்டஃபிங் வச்சுட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எதுவுமே வெளியே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா போதும், எல்லா பக்கமும் அழகா ஈவனா வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா வச்ச எல்லா சைடுமே நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச பிரெட் எல்லாத்துலயுமே மசாலா வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து 2 முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊத்திக்கலாம். கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்ல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த முட்டையை எடுத்து வச்சிருக்கேன். இன்னொரு பிளேட்ல வந்து பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து பிரெட்டை வச்சு பால் மாதிரி ரெடி பண்ணிட்டோம்ல, அதை வந்து இந்த வந்து எக்ல போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எக் வந்து எல்லா இடமும் இதுல கவர் பண்ணபடி நம்ம மேலே எடுத்து இதை அப்படி ஊத்திக்கலாம். இதுல இதுல இருந்து எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ பிரெட் கிராம்ஸ்ல போட்டுடலாம். இப்போ பிரெட் கிராம்ஸ் வந்து எல்லா பக்கமும் நல்லா கவர் ஆகணும். அதனால வந்து இதை வந்து நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணாலே போதும், பிரெட் கிராம்ஸ் வந்து எல்லாமே இதுல வந்து ஒட்டிக்கும். இப்போ பாத்தீங்கன்னா பிரெட் கிராம்ஸ் வந்து மேலே எல்லா இடமும் நல்லா கவர் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இனி நம்ம வந்து இதை வந்து ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில வந்து எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் வந்து நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இதை வந்து நல்லா மீடியமா கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பிரெட்னால நமக்கு வந்து கலர் சீக்கிரமா சேஞ்ச் ஆயிடும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து ஆயில்ல போட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை ஒன்னொன்னா எடுத்து ஆயில்ல போட்டுக்கலாம். போடும்போது பொறுமையா போடுங்க, ஆயில் வந்து கையில பற்றாம. இப்போ நம்ம வந்து லைட்டா இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பும் போது மெதுவா திருப்பி விடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இன்னொரு சைடும் இதே மாதிரி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா பிரவுன் கலர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்துடலாம் ஆயில இருந்து. இதுல பிரெட் சேர்த்திருக்கனால ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும், டேஸ்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. நம்ம இதே மாதிரி மீதி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெஜிடபிள்ஸும் பிரெட்டும் வச்சு எப்படி ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம வந்து இதுல கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்திருக்கிறதுனால இது வந்து சுத்தமா எண்ணெயே குடிக்கல. நம்ம ஊத்துன எண்ணெய் வந்து அப்படியே இருந்துச்சு. அதனால வந்து இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.